மட்டன் குழம்பு எங்கள் வீட்டில் இன்னைக்கு செய்யறோங்க. அதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க.
அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இருந்து லாஸ்ட் வரைக்கும் காமிச்சுன்னுங்கிறங்க. அது அளவெல்லாம் சொல்லிடுங்க, அது எப்படி செய்கிறது என்ன
என்னதான் அளவு இது?
இல்லைக்கா, அது நம்ம எப்படி பண்ணுறாங்க அதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வாரத்தை சிம்பிளாக சொல்லிடுங்க. அது
எண்ணெய் ஊற்றி கறி போட்டு வணக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பட்டை லவங்கெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வணக்கி ஆட்டி அதை ஊற்றுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
தேங்காய் ஊற்றுவோம். மட்டன் மசாலா, கறி மசாலா அதெல்லாம் சேர்த்து போடுவோம்.
இப்போ நம்ம வீட்டில் வந்து செய்கிற மாதிரி நம்ம வந்து காமிச்சுருங்கிறோங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க.
ஒவ்வொரு மாதிரி போட செய்வாங்க.
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கறி போட மாட்டாங்களா?
ஆஹா, எண்ணெய் ஊற்றி தான் யாருமே கறி போடுவாங்க.
கறி போடுவாங்க.
ஆமாம்.
அதனால் வந்து நாங்கள் செய்கிற மாதிரி வந்து காமிச்சுருங்கிறோங்க. வீடியோ சரி, வீடியோ முழுசாக பாருங்கள்.
நேற்று சூரிய வாங்கி யார் எங்கே வச்சுங்க சொல்லி பார்க்கலாம்.
நான்லாம்
சூரியே இல்லை. நான் வெங்காயம் உச்சிக்கு வச்ச சூரியே இல்லை. இவத்துக்கே வச்சிருந்தேன் நான். குச்சிக்கே இருந்தா குச்சி பார்க்கலையா?
தேங்காய் எதுவும் போட்டீங்க? எத்தனை தேங்காய் போட்டீங்க?
இப்படி ஆக்கி வைக்கிறேன். ஏண்டி தட்டு இல்லடி, என் மானத்தை வாங்காதீங்க.
இதெல்லாம் போடு. போடு போடு, ஒன்றா தண்ணிக்கு இது போடு, தண்ணியாக கிழிச்சு
இரு இரு, சொல்லிட்டு போடுங்க. ஆ,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அப்படியே கொட்டு, அது தூரமா வேணுன்றதே வச்சுக்கணும். கொட்டு அப்படியே.
ஏய், கசுரடி பூண்டு. கறி மசாலா தூள்.
கறி மசாலா தூள். ஆ, சக்தி கறி மசாலா தூளாக்கா?
மட்டன் மசாலா.
ஆ, மட்டன் மசாலா.
மட்டன் மசாலா.
ஆ, போடுங்க. அது
அதுவும் மட்டன் மசாலா.
போடு.
என்னதுக்கு? அது என்னது?
யாரு?
மட்டன் மசாலா தான்.
எவ்வளோ போட்டா?
ரெண்டு பாக்கெட் போட்டேன்.
போதும் போதும், இதெல்லாம் கொடுத்தோம். ஆ சொல்லுங்க. ஆ ஏ கரையா வீட்டுல இது கொட்டு ஏன்?
மஞ்சத்தூள்.
அது போட்டுக்கலாம், போட்டு ஐயா.
இரு, மிளகாய் தூள்.
மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாய் தூளுங்களா?
போடு சரி. போடு.
ரெண்டு மூணு போட்டுக்கிறேன்.
அப்ப தட்டை போய் தட்டத்தை விட போட்டு தரப்போ. தட்டை தான் போ, வேணுமா? வேணுமா உனக்கு? சரி போ, தட்டத்தை போ, போட்டு தரப்போ.
அக்கா.
வெங்காயம் ஆட்டினது, தக்காளி, வெங்காயம், தேங்காய்.
தேங்காய், வெங்காயம், தக்காளி ஆட்டினது கூட்டு மாதிரி வைங்களா?
ஆ.
கூட்டு ஊத்துறீங்களா?
கூட்டு.
ஆ, ஊற்றுங்க. அது?
மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், தேங்காய் பால், அது ஊற்றலாம். தேங்காய்.
தேங்காய் பால்.
தேங்காவே.
தேங்காய் தானா? மஞ்சள் தூள்லாம் அதிலே போட்டுங்குதுங்களா? மஞ்சள் தூள்லாம் அதிலே போட்டுச்சாக்கா?
ஆ, ஆ.
அது என்னது? ஆட்டி வச்ச தேங்காவா?
ஆமாம்.
தண்ணி என்ன?
அக்கா, தேங்காய் லாஸ்ட்டாக தானே போடுறது? இப்பயேவா?
அதெல்லாம் போட்டால் கொதிக்கும்.
அதுக்கு இல்லை, தேங்காய் போட்டாங்கன்னா கெட்டியாயிருதுன்னு குழம்பு.
ஆமா. தட்டை, தட்டை, தட்டடை.
என்ன சாமி அது? சீச்சியா? ஆஹா, நல்லா இருக்குதா? வேவலியா? நீ வேவாத்த நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வெந்த பின்னாடி சாப்பிட வேண்டியது தானே? ஆ, வெந்துருச்சா? இல்லையா? சரி, சரி.
திரா, திரா, திரா. ஆளாள பக்கம் போவீங்க, டேய்.
தண்ணியா வேணுமா கெட்டியாக வேணுமா?
அளவு இருக்குதாக்கா தண்ணி ஊற்றுறதுக்கு? இல்லை ஏக்கா?
மீடியமா வேணுமா?
ஆ, ஒரு கணக்காக ஊற்றணுமா?
ஒரு கணக்கா ஊத்தணும்.
ஆ ஆ
கறி வியாபாரம் போச்சுன்னா தான் இன்னும் கிலோ இன்னும் ஒரு ஊற்றலாம்.
சரியா பெருமா தண்ணி.
எவ்வளோ தண்ணி குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை வேகணும். ஆனால் ஒரு அரை மணி நேரம், அதுக்கு அரை மணி நேரம் இருக்காங்க. வேகணும் நல்லா அரை மணி நேரமே வேகணும்.
அதனால துண்டும் இல்லையா?
ம்.
இன்னும் கிளாரு இன்னும் கூட வைக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும் மாமா. வேணும்னா கறி.
ஒரு மணி நேரம் வைக்கிற கேஸ்
இது அதிகமாக போட்டுருக்கோம்.
தூளா
நுரையில் அதிகமாக போட்டோம். நுரையில தான் கேட்க அந்த மெதக்கடை கூட நுரையில தான்.
இப்ப எல்லாம் குறைச்சாய் போச்சு துண்டு கூட.
அதே இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டினான்னு வச்சுக்க, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஏய்மா ஏமா துண்டே தர மாட்டேங்கிறா, துண்டே தொலைக்கிறதுக்கு. எத்தனை தடவை
ஏய் உடுப்பா போப்பா ஏப்பா
கிளாரு
எடுத்து கூட கட்டிச்சு பிசா. ஆமே துண்டு என்ன 32 இருக்குதா?
ரோடு தான் தங்கமா இருக்குது. வேணும்னா அப்புறம் கொஞ்சம் போட்டு.
எப்பயும் ஊற்றி அவன் மறுத்து போயிடும் கறியை. மசாலா ஊற்றினா மறுத்து போயிடாதா கறியை? போக முடியாது, வேவாது டக்குன்னு டக்குன்னு.
சரி, ஒரு வாய்த்த போட எப்படி இருக்குதுன்னு பாக்குறேன்.
குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதிச்சுனே இருக்குது. கறி வேகணும். எப்படி பார்த்தாலும் அரை மணி நேரத்துக்கு மேலே தான் விடுவாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்துன்னுக்குவீங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே சாப்பிட்றது தான். ஆல்ரெடி கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. இப்படி கொதிச்சு பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து கெட்டியாக மாறிடும். கறி நல்லா வெந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.